Om Sairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது சூப்பரான ஒரு நாகா சாய் மிராக்கல். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான என்னுடைய சொந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப நாளாக உங்கள் கூட ஷேர் பண்ணாமல் இருந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை தான் இன்றைக்கி வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வணக்கம், இது Sagalamum Saibaba. இன்றைக்கி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு நாகாசாய் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் அது வந்து எனக்கு பாபா கற்றுக் கொடுத்த ஒரு பாடம். எப்படின்னா ரொம்ப ஃபன்னியாகவும் இருக்கும் அண்ட் அதே சமயத்தில் அப்படியே மெய் சிலிர்க்கும். இப்படியெல்லாம் கூட பாபானால் செய்ய முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மெய் சிலிர்க்கிற ஒரு அற்புதம் தான் இன்றைக்கி வீடியோவில் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பாபா வந்து சின்ன சின்ன விஷயங்களையும் அப்படியே நம்ம எந்த இடத்துல எல்லாம் நம்ம வந்து தப்பு பண்ணுறோமோ அதை வந்து தட்டி தட்டி கொண்டு போய் நம்மளை அப்படியே நேராக்குவார். அந்த மாதிரி அவர் செதுக்கி செதுக்கி தான் இன்னைக்கு என்னை இந்த நிலைமையில கொண்டு வந்திருக்காரு. ஸோ பாபாவை வணங்குறவங்க எல்லாரும் அவர்களை யாரெல்லாம் எவ்வண்ணம் சிந்திக்கிறார்களோ, எவ்வண்ணம் அவர்களை வழிபட வந்து ஆசைப்படுறாங்களோ அந்த மாதிரி அவ்வண்ணமே அவங்க வந்து வழிபடலாம் அப்படின்னு பாபா சொல்லுவார் இல்லையா? ஸோ அதுக்கான ஒரு உதாரணமாக தான் இன்னைக்கு வீடியோ வந்து இருக்க போகுது. ஸோ நாகாசாய் கோயில் வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கோயம்புத்தூரில் இருக்குது. நான் எப்போயுமே நாகாசாய் கோயிலுக்கு ரெகுலராக போவேன் அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நான் சொல்கிற இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப முன்னாடி நாங்கள் வந்து பாபாவை கும்பிட ஆரம்பித்த போது எனக்கு நடந்த ஒரு விஷயம். அப்புறம் வந்து நாங்கள் எங்கள் ஊரில் இருக்கிற ஒரு லோக்கலில் இருக்கிற ஒரு பாபா கோயிலுக்கு நாங்கள் டெய்லியும் காக்கடா ஆரத்திக்கு நாங்கள் போயிட்டுருந்தோம். ஸோ எனக்கு எப்போவுமே காக்கடா ஆரத்தி அட்டன் பண்ணுற பழக்கம் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆரத்தியே காக்கடா ஆரத்தி. காக்கடை அப்படின்னா அதிகாலை, அதிகாலை ஆரத்தியை வந்து அட்டன் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி நாங்கள் வந்து சூலூரில் எங்கள் ஊரில் இருக்கிற ஒரு கோயிலுக்கு நாங்கள் போகிறோம். போனும்போது ரெகுலராக நாங்கள் அட்டன் பண்ணுவோம். அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். காக்கடா ஆரத்தி பாடணும் அப்படின்னாலே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் எனக்கு அது ஒரு மாதிரி வந்து மனமுருகி நான் அதை பாடுவேன், எனக்கு ரொம்ப இஷ்டம். அந்த மாதிரி ஆகும்போது எங்கள் கூட வந்து ஒரு குரூப்பாக நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு கோரஸாக தான் அந்த ஆரத்தி வந்து பாடுவோம். பாடும்போது எங்கள் கூட ஒரு லேடி வந்து பாடுவாங்க, அவங்க ஜாயிண்ட் ஆவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க பாடுறது மட்டும் கொஞ்சம் வியர்டாக இருக்கும். அதாவது எப்படின்னா அவங்க வாய்ஸே வேறு மாதிரி இருக்கும். அண்ட் அவங்க ஸ்ருதி ஸ்வரம் எல்லாமே வந்து வேறு பிச்சில் இருக்கும். அண்ட் கொஞ்சம் வியர்டாக பாடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு மராட்டி தெரியாது. அண்ட் புதுசாக அவங்க வந்தாங்க. பாட பாட அவங்க பழகிட்டாங்க, ரொம்ப நல்லா பழகிட்டாங்க. பழகிட்டாலும் அவங்களுடைய அந்த அந்த குரல் வளமாகட்டும், அந்த சுதி சுரம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வேறு பிச்சில் இருக்கும். நாங்கள் வேறு பிச்சில் பாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஆப்வியஸ்லி என்ன ஆகும் அப்படின்னா எங்களுக்கு பயங்கர டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அவங்களுடைய பிச்சில் எங்களால் பாட முடியாது, எங்கள் பிச்சில் அவங்களால பாட முடியாது. இது என்ன ஆகுது அப்படின்னா ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அவங்க பாடுறதே எங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ரொம்ப வியர்டாக இருக்கும். அண்ட் எப்படின்னா நான் சிங்க்கில் பாடுவோம், அதாவது சிங்க்ரனைஸே ஆகாது. அவங்க பாடும்போது நாங்கள் நிறுத்த வேண்டியது வரும், நாங்கள் பாடும்போது அவங்க நிறுத்தவே மாட்டாங்க. அதனால் ரெண்டு பேருமே சிங்க் ஆகவே மாட்டோம், ரெண்டும் சிங்க் ஆகாது. ரெண்டு விதமான ஒரு காக்கடா ஆரத்தி வந்து இஷ்டத்துக்கு பாடுற மாதிரி இருக்கும், இஷ்டத்துக்கு ஒளர்ற மாதிரி இருக்கும். அந்த ஆரத்தி வந்து ஆரத்தி மாதிரியே இருக்காது. ஸோ ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, காக்கடா ஆரத்தி போகிறது அப்படின்னாலே எங்களுக்கு ரொம்ப அப்படியே டென்ஷன் ஆகும். ஏன்னா ஐயோ இவங்க ஒரு மாதிரி திருப்தியாகவே இருக்காதே, இவங்க இப்படி பாடுவாங்க, நம்ம இப்படி பாடுவோம், நம்மளால் அவங்க கூட ஏன் சிங்க் ஆகவே மாட்டேங்குது. ஒன்று அவங்க எங்கள் கூட சிங்க் ஆகி பாடணும், இல்லை நாம அவங்களோட சிங்க் ஆகி பாடணும். ஸோ ஃபைனலி எதுவுமே நடக்காதனால ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஆரத்தி அட்டன் பண்ணாமல் பீஸ்ஃபுல்லாகவே இல்லாமல் கடைசியில் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி சரி நம்ம ஏதோ ஒரு நாள் வாரத்தில் ஒரு நாளாவது வியாழக்கிழமை நாள் காக்கடா ஆரத்தி அட்டன் பண்ணுறதுக்கு நம்ம நாகாசாய் கோயிலுக்கு போகலாம், ஏன்னா ஒரு மாதிரி திருப்தியாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனக்குடைச்சல் உண்மையாலுமே அப்படி ஒரு ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, இங்கே போகாமல் அன்னைக்கு வந்து வியாழக்கிழமை நாள் காக்கடா ஆரத்திக்கு நாகாசாய் கோயிலுக்கு போகிறோம். அப்போ நாங்கள் பேசிக்கிட்டே போகிறோம், நாகாசாய் கோயிலில் எப்படி பாடுறாங்க, 100 பேர் சேர்ந்து பாடினாலும் அந்த 100 பேரும் ஒரே மாதிரி ஒரே ஸ்வரத்தில் ஒரே பிச்சில் அவ்வளோ வந்து ரம்மியமாக பாடுவாங்க. ஸோ நாங்கள் வந்து அதை பேசிக்கிட்டே போகிறோம். ஏன் இங்கே பாடுறதே 8 பேர் தான், 8 பேர்த்தில் ஆளுக்கு ஒரு ஒரு மாதிரி பாடுவான். பாடும்போது அது வந்து ஒரு மாதிரி நல்லா இருக்காது, கேட்குறதுக்கும் நல்லா இருக்காது, நமக்கு பாடுறவங்களுக்கும் சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது. பட் நாகாசாய் கோயிலில் எப்படி பாடுறாங்க, எல்லாரும் குரூப்பாக அவ்வளோ பேர் சேர்ந்து வியாழக்கிழமை நாள் காக்கடா ஆரத்தி பாடினாலும் எல்லாரும் ஒரே மாதிரி ஒரே ஸ்வரத்தில் பாடுறாங்க. அது எவ்வளோ நல்லா இருக்குது பாட, அந்த மாதிரி ஏன் இங்கே பாட மாட்டேங்கிறாங்க இப்படின்னு எங்களுக்குள்ளேயே நாங்கள் வந்து ஒரு ஆதங்கப்பட்டு பேசிக்கிட்டே நாகாசாய் கோயிலுக்கு போகிறோம். ஸோ இன்றைக்கி ஒரு நாளாவது ஒரு சாட்டிஸ்ஃபைடான காக்கடா ஆரத்தியை நம்ம அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக நாகாசாய் கோயிலுக்கு போகிறோம். பட் அந்த இடத்துல எனக்கு பாபா வந்து ஒரு பெரிய ட்விஸ்ட் வச்சுருந்தாரு. ட்விஸ்ட்டுன்னு சொன்னால் பாடம். ஏன்னா நாகாசாய் கோயிலுக்கு போகிறோம், அட்டன் பண்ணுறோம், காக்கடா ஆரத்தி அட்டன் பண்ணுறோம். எல்லாரும் கண்ணை மூடி தியானம் பண்ணி காக்கடா ஆரத்தி வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. சரியாக காக்கடா 5:15க்கு ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. அந்த ஆரத்தி ஸ்டார்ட் பண்ணும்போது தான் பாபா வந்து ஒரு சூப்பரான ஒரு மிராக்கல் பண்ணார். ஆரத்தி எல்லாரும் வந்து அங்கங்கே எல்லாரும் உட்கார்றாங்க, ஹால் நிறைஞ்சிருச்சு. எனக்கு முன்னாடி பின்னாடி ரைட் சைடு எல்லா பக்கமும் நிறைஞ்சிட்டாங்க. எல்லாரும் உட்காந்துட்டோம். காக்கடா ஆரத்தி பாட ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆரத்தி பாடும்போது பார்த்தீங்கன்னா பாடுறோம், ஒரே சுரத்தில் எல்லாரும் ஒரே மாதிரி தொடங்குனாங்க. சொன்னால் நம்புவீங்களான்னு தெரியலை. ஆரத்தி பாட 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 நான் சொன்னேன் இல்லையா, எங்கள் கோயிலில் இருக்கிற ஒரு லேடி மட்டும் வித்தியாசமான குரல் வளத்தோட வித்தியாசமாக பாடுவாங்கன்னு சொல்லிட்டு, அந்த லேடியோடைய குரல் எனக்கு அந்த இடத்துல கேட்குது. என் முதுகுக்கு பின்னாடி சேம் யாரோ அதே மாதிரி அதே குரலில் அதே ஸ்வரத்தில் அதே அச்சு பிசுறாம வியர்டாக ரொம்ப வித்தியாசமாக வேற உச்சஸ்தாயில வேற பிச்சில் ஒரு அம்மா பாடுறாங்க. கேட்கறதுக்கு அந்த குரல் சாக்ஷாத் அந்த லேடியோட குரல் மாதிரியே இருக்கு. அதாவது யாரோட குரல் எங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு கிளம்பி நாங்கள் நாகசாய் கோயிலில் உட்காந்து பாடுறோமோ, ஆரத்தி பாடும்போது அந்த லேடியோடைய குரல் என் முதுகுக்கு பின்னாடி கணீர் கணீர்னு என் காதுக்குள்ளே ஒலிக்குது. எனக்கு இன்ன வரைக்கும் நாகாசாய் கோயிலில் இப்படி ஒரு லேடியோடைய குரல் நான் கேட்டதே கிடையாது. என்றைக்குமே ரொம்ப ரம்மியமாக பீஸ்ஃபுல்லாக எல்லாரும் ஒரே மாதிரி தான் பாடுவாங்க. எனக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருந்தது. என்னடா அதே குரல் இங்கே திரும்பவும் கேட்குது, திரும்பவும் இது பிசுறு அடிக்குதே, திரும்பவும் வேற வேற பிச்சில் போகுதே அப்படின்னு நான் கண்ணை திறந்து லெஃப்ட்லையும் ரைட்லையும் பார்க்குறேன். யாருக்குமே அந்த குரல் டிஸ்டர்ப் ஆன மாதிரியே தெரியல. எல்லாரும் கண்ணை மூடி ஆனந்தமாக பாடுறாங்க. ஆனால் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் மட்டும் பயங்கர டிஸ்டர்பன்ஸாக இருக்கு. அம்மாவும் வந்திருந்தாங்க, எங்களுக்கு மட்டும் கேட்குது. ஆனால் நாங்கள் யாரும் அந்த சமயத்தில் திரும்பி பார்க்கல. பின்னாடியிலேருந்து ஒரு சவுண்டு கேட்குது அப்படின்னு யார் இந்த லேடி மாதிரியே பாடுறாங்க, அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்பணும்னு முயற்சி பண்ணுறேங்க. என் கழுத்தை என்னால் திருப்பவே முடியலை. சத்தியமாக என்னால் திருப்ப முடியல. யார் அதை பண்ணுறா, யார் பாடுறா, அவங்கள மாதிரியே இங்கே யார் பாடுறா அப்படின்னு பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் என்னால் திரும்பவே முடியலை. கட்டி போட்ட மாதிரி இருந்தது. ஆரத்தி முடியற வரைக்கும் எனக்கு நாகாசாய் கோயிலில் ஆரத்தி பாடின மாதிரி ஃபீலே கிடைக்கல. அங்கே அந்த கோயிலில் பாடும்போது எனக்கு எப்படி இருந்ததோ அதே ஃபீல் தான் இருந்தது. அதே மாதிரி நான் சிங்கில் தான் வந்து ஆரத்தி போயிட்டுருக்கு. ஸோ நாகாசாய் கோயிலுக்கு வந்தால் நல்லா சிங்க்ரனைஸ் ஆகி பாடலாம் அப்படின்னு நினச்சிட்டு வந்தால் இங்கேயும் சேம் நான் சிங்க்லேயே போகுது பாட்டு. ஆரத்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சத்தம் அடங்கிருச்சு. அந்த அந்த லேடியுடைய குரல் அடங்கிருச்சு. அதுக்கப்புறம் நான் கண்ணை திறக்கிறேன், திரும்பி பார்க்குறேன், எல்லாரும் கலைஞ்சிட்டாங்க. ஸோ எனக்கு ஒன்று மட்டும் புரிஞ்சுது, ஏதோ ஒரு மேஜிக் நடந்திருக்கு, அதை பாபா தான் செஞ்சிருக்காரு. இங்கே யாரும் அதே மாதிரி அதே குரலில் பாடலை அப்படின்னு மட்டும் எனக்கு புரிஞ்சுது. என்னன்னா, நம்ம யாருடைய பக்தியை, குரலை, ஐயோ இப்படி இருக்கே, டிஸ்டர்பன்ஸாக இருக்கே அப்படின்னு அவங்கள நிராகரித்து அவங்கள அவாய்ட் பண்ணிட்டு இக்னோர் பண்ணிட்டு நாங்கள் எதுக்காக இங்கே நாகாசாய் கோயிலுக்கு வந்தோமோ அவங்க குரலே எங்களை பின்தொடருது அப்படின்னா இது நிச்சயமாக பாபாவுடைய லீலை தான். ஏன்னா யாரோ அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எப்படியோ பாடிட்டு போகிறாங்க, அதை நீ ஏன் இவ்வளோ பெருசுப்படுத்தி, அதை ஏன் வந்து நீ இவ்வளோ பெருசாக எடுத்துக்கிட்டு அதுக்காக நீ இங்கே வந்து உட்காந்து பாடுற அப்படின்னா, நீ இங்கே உட்காந்து பாடுனா நிம்மதியாக இருக்கும், சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும்னு நினச்சி தானே வர்ற. அப்போ இங்கேயே நான் உனக்கு அதே லீலையை நடத்துகிறேன், இங்கேயும் நான் உனக்கு அதே லீலையை நடத்துகிறேன், அதே குரல் உனக்கு ஒலிக்கும். அப்போ இங்கேருந்து நீ எங்கே ஓடுவ அப்படின்னு என்னை கேட்குற மாதிரி இருந்தது. ஸோ யார் ஒருத்தருக்காகவும் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் ஒரு இடத்த விட்டு ஒரு விஷயத்தை விட்டு ஓடாத.
ஒன்று இல்லை இன்னொன்று நல்லாயிருக்கும் அப்படின்னு don't choose better. எதுவாக இருந்தாலும் அது அவங்களுடைய பக்தி, அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அவங்க பாடுறாங்க, அது அவங்கள பாபா பார்த்துக்குவார். ஸோ பாபா எனக்கு சொல்ல உணர்த்தின விஷயம் என்னென்னா, அவ எனக்காக பாடுறா, நானே அந்த ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற போது உனக்கு அதில் என்ன பிரச்சனை? உனக்கு பீஸ்ஃபுல்லாக இல்லைன்னு நீ ஏன் இங்கே வந்து உட்கார்ற? அப்போ இங்கேயும் நான் உனக்கு அதே குரலை ஒலிக்க வைக்கிறேன், அப்போ நீ என்ன பண்ணுவ, இங்கேருந்து எங்கே போவ அப்படின்னு கேட்ட மாதிரி இருந்தது. இதை வந்து நம்ம சத்சரித்திரத்தில் படிச்சிருப்போம். என்னன்னா, ஒரு பெண்மணி வந்து பாபாவுக்கு கைகால் பிடிச்சு விடும்போது அழுத்தி பிடிப்பாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, பார்த்து பாபாவுக்கு வலிக்க போகுதுன்னு சொன்னது பாபாவுக்கு கோபம் வந்து ஒரு பெரிய தடி எடுத்து வயிற்றுல வச்சு தூணில் வச்சு அங்கே அவரோட வயிற்றை அழுத்துவார். கிட்டத்தட்ட அவர் கிட்ட போய் கிட்டையே போயிடுவார். அந்த தூணுக்கும் இவர் வயிற்றுக்கு நடுவில் அந்த குச்சி அந்த தடி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளேயே போயிடும். எங்கே வயிறு வெடிச்சிருமோ கிழிஞ்சிருமோங்கிற அளவுக்கு பக்தர்களுக்கு வந்து பயம் வந்துடும். அப்போ பாபா என்ன சொல்வாருன்னா, அவ என்னுடைய பக்தை, அவ என்னை எப்படி வழிபடணும்னு நினைக்கிறாளோ, எப்படி கை கால் பிடிச்சு விடணும்னு நினைக்கிறாளோ, அவ எப்படியோ பண்ணிட்டு போறா, நீ ஏன் அதை பத்தி கவலைப்பட்டுக்கிற, நானே அதை ஏத்துக்கிறேங்கிற போது நீ ஏன் அதை பத்தி கவலைப்பட்டுக்கிற அப்படின்னு கேட்பார் இல்லையா? இது கிட்டத்தட்ட அது மாதிரியான ஒரு சம்பவம் தான். அவ எப்படியோ பாடுறா, நானே அதை கேட்குறேன், நான் காது குளிர அதை ஏத்துக்கிறேன் கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற போது அவ எப்படி பாடுனா உனக்கு என்ன வந்தது, உனக்கு என்ன வருதோ அதை நீ பாடு, அவங்க எப்படி பாடுறாங்களோ அதை அவங்க பாடட்டும், நீ என்ன வேலையா வர்றியோ அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு போ. இதுக்காக மெனக்கெட்டு அவ்வளோ தூரத்துலேருந்து அந்த கோயிலை அந்த இடத்த உதறி தள்ளிட்டு இங்கே வரணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நீ எந்த பிரச்சனையை பார்த்து பிடிக்கல அப்படின்னு பயந்து அங்கிருந்து ஓடி இங்கே வர்றையோ அதே பிரச்சனை இங்கேயும் உன்னை பின்தொடர்ந்தா நீ வேற எங்க ஓடுவ அப்படின்னு எனக்கு கேட்ட மாதிரி இருந்தது. ஸோ அப்படி ஒரு அழகான அற்புதத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எப்படி இருந்துச்சு இந்த சூப்பரான மிராக்கிள்? எனக்கு பின்னாடி ஒலிச்ச அந்த குரல் பார்த்தீங்கன்னா எந்த லேடியும் பாடலை, யாருமே பாடலை. அது பாபா நிகழ்த்திய அற்புதம், அவருடைய லீலை. அவர் வந்து அவருடைய மேஜிக், அவருடைய சக்தியை யூஸ் பண்ணி அதே மாதிரியான ஒரு குரலை இங்கே ஒலிக்க வச்சாரு பாபா. அது எங்களுக்கு மட்டும்தான் கேட்குது, வேற யாருக்கும் அது டிஸ்டர்பன்ஸாக இல்லை, யாருக்குமே அந்த குரல் கேட்கல. அப்படி ஒரு மேஜிக்கை பண்ணாரு. இதுதான் நாகா சாய் பாபா நிகழ்த்திய சூப்பரான கூஸ்பம்பான ஒரு அற்புதம். நாங்கள் எனக்கு ஒரு பெரிய பாடம் அப்படின்னு சொல்லலாம். ரிட்டன் வரும்போது என் ஹஸ்பண்டு நான்லாம் பயங்கரமாக சிரிச்சுக்கிட்டே வந்தோம். எந்த குரலுக்கு பயந்துட்டு வந்தோமோ அந்த குரல் இங்கேயும் ஒலிக்குது, எங்கேருந்து ஒலிக்குதுன்னே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே ஸ்டன் ஆயிட்டோம். அந்த சம்பவத்தை சொல்லி சிரித்து சிரித்து பேசிக்கிட்டே வீடு வந்து சேர்ந்தோம். மன்னிச்சிரு பாபா, இனிமேல் நாங்கள் இந்த தப்பை பண்ண மாட்டோம், இனிமேல் இதுக்காக நாங்கள் இங்கே வரமாட்டோம், மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லி சிரித்து சிரித்து வீடு வந்து சேர்ந்தோம். இது வந்து என்னுடைய ஆரம்ப கட்டத்தில் நடந்த ஒரு விஷயந்தான். அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் நான் யாருடைய பக்தியையும் குறை சொல்லவே மாட்டேன், யாருடைய பக்தியிலையும் குறை கண்டுபிடிக்கவும் மாட்டேன். நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான், நான் செஞ்ச தவறுகளை சுட்டி காட்டி என்னை தட்டி தட்டி தான் நேர் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஒரு புரிதலை பாபா கொடுத்துருக்காரு அப்படின்னா அந்த அளவுக்கு நான் அவர்கிட்ட இருந்து நிறையா பாடங்களை வந்து கற்றுக்கிட்டேன், நிறைய அனுபவிச்சிருக்கேன், நிறைய விஷயங்களை அவர் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு. ஸோ அதுதான் உண்மை. யாருடைய பக்தியையும் நாம் குறை கண்டுபிடிக்கக்கூடாது. அவங்கவங்களுக்கு எப்படி எப்படி எவ்வண்ணம் அவர்கள் சிந்திக்கிறார்களோ அவ்வண்ணமே வழிபடட்டும் அப்படிங்கிறது தான் உண்மை. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். பாபா நினச்சா என்ன வேணாலும் பண்ணுவார். அவ்வளோ அதிசயத்தை எல்லாம் அவர் நிகழ்த்துவார். அவர் நிகழ்த்துற சின்ன சின்ன லீலைகளில் கூட நல்ல நல்ல பாடங்கள் இருக்கும். அவர் நிகழ்த்துறதே, அற்புதங்களை நிகழ்த்துறதே நமக்கு பாடம் புகட்டுறதுக்கு தான். எப்படி நம்ம நாகசாய் பாபாவுடைய திருவிளையாடல். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.